ஹாய் ஹலோ வியூவர்ஸ், நான் உங்கள் Raja. Welcome to DR kitchen. வாங்க வியூவர்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் தெரியுங்களா? பூண்டு காரக்குழம்பு. இது மருத்துவ குணம் உள்ளது. இது அவ்வளோ நல்லது சாப்பிட்றதுக்கும். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னா, இப்போது நமக்கு வந்துட்டு வெந்தயம் ஒரு அரை ஸ்பூனு, மிளகு ஒரு ஸ்பூனு, சீரகம் ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன் மீடியம் சைஸில். வெங்காயம் இப்போ நீங்கள் சின்ன வெங்காயம் இருந்ததுன்னா ஒரு 15 வெங்காயம் எடுத்துங்க. இல்லை பெரிய வெங்காயம் இருந்தால் ஒரு நார்மலாக ஒரு 2 எடுத்துங்க. நல்லா கட் பண்ணி வச்சுங்க. ஒரு வரமிளகா ஒரு 4, பூண்டு ஒரு 15 பல்லு பூண்டு வச்சுருக்கேன். இப்போது பேன் வச்சுருக்கேன். அதில் வந்துட்டு நம்ம இப்போ எண்ணெய் ஊற்ற போகிறோம். காரக்குழம்புக்கு தாராளமாக எண்ணெய் ஊற்றலாம். இப்போது எண்ணெய் காஞ்ச பிறகு நம்ம எடுத்துருக்கிறது எல்லாத்தையும் போட்டு நம்ம ஃபஸ்ட்டு ஃப்ரை பண்ணிக்க போகிறோம். சரிங்களா? இப்போ எல்லாத்தையுமே நான் அதில் போடுறேன். ஏன்னா மொத்தமாக ஃப்ரை பண்ண போகிறேன். இப்போ இதை நல்லா வதக்கி நல்லா வெங்காயம் ப்ரௌனிஷ் கலரில் வர அளவுக்கு நல்லா வதக்கிங்க. இதை நம்ம நல்லா வதக்கி எடுத்து மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு ஒரு மசாலா ரெடி ஆகும். அந்த மசாலாவை நீங்கள் குக் பண்ண சொல்ல, குழம்பு வைக்க சொல்ல நீங்கள் அதை மிக்ஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இது எதுக்கு நான் பூண்டு குழம்பு வச்சா நல்லதுன்றேன்னா, நம்ம இருதய நோய் இந்த மாதிரி சம்மந்தப்பட்டதெல்லாம் வந்துட்டு வாயு கோளாறு இதுக்கெல்லாம் வந்து பூண்டு ரொம்ப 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 நல்லது. அதனால தான் பூண்டு குழம்பு எனக்கு கமெண்ட்ஸில் எல்லாருமே சஜஸ்ட் பண்ணுறாங்க, பூண்டு குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு சொல்லுங்கன்ட்டு. அதை செஞ்சிட்ருக்கேன். இப்போது செஞ்சு காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்றதை. இதை நல்லா இன்னும் வதங்கலை, இன்னும் ப்ரௌனிஷ் கலரில் வரல, இப்போ வந்துடும். ப்ரௌனிஷ் கலரில் வரட்டும். வந்தவுடனே இறக்கி ஜாரில் போட்டுக்கலாம். இது கூட கொஞ்சம் உப்பை மறந்துட்டேன் உங்களுக்கு சொல்கிறதுக்கு, உப்பு கொஞ்சமாக போட்டுங்க. சரிங்களா? உப்பு எதுக்கு போடுறோன்னா வெங்காயம் நல்லா வதங்கும் சீக்கிரமாக, அதுவும் ஒரு காரணம் தான் உப்பு போடுறதுக்கு. இப்போ அதனால் நிறைய போடக்கூடாது, நம்ம குழம்பு வைக்க சொல்ல உப்பு போடுவோம். இப்போ நல்லா ஃப்ரை பண்ணியாச்சு. இதை நம்ம வந்து ஒரு தட்டுக்கு மாற்றிக்கலாம்.
இப்போ இதை கொஞ்சம் நேரம் ஆற வச்சுட்டு ஜாரில் போட்டு நம்ம இப்போது பேன் வச்சுருக்கு, பேன் காஞ்சிருச்சு. நம்ம இப்போ எண்ணெய் ஊற்றுறோம். சரிங்களா? நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் உங்களுக்கு காரக்குழம்புனா கொஞ்சம் உங்களுக்கு எவ்வளோ எண்ணெய் தேவையோ அந்த மாதிரி கன்சிஸ்டண்ட்டாக ஊற்றிக்கங்க. நல்லா ஊற்றிக்கிட்டா கூட எண்ணெய் காரக்குழம்புக்கு நல்லாயிருக்கும். இப்போது கடுகு ஒரு அரை ஸ்பூன் கடுகு போட்டுங்க. கடுகு மிளகு போட்டிருக்கோம். இப்போ சீரகம் போடுறோம். சரிங்களா? சீரகம் கொஞ்சமாக, வெந்தயம். வெந்தயம் குளிர்ச்சிக்கு எப்போவுமே. ஒரு காஞ்ச மிளகா, ஒரு 2 காஞ்ச மிளகா. காஞ்ச மிளகா ஒரு 2. பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டுங்க. அதுலேயே பெருங்காயத்தூள் கொஞ்சம். சரிங்களா? கொஞ்சமாக போட்டுங்க. இதில் நம்ம உரிச்சு வச்சுருக்கேன். இதுக்கு வந்து மெயினாக வந்துட்டு வெங்காயம் பூண்டு தான். ஏன்னா இது முக்கியமாக பூண்டு குழம்பு. அதனால் பூண்டு எவ்வளோ போடுறீங்களோ அவ்வளோ நல்லது. இது அப்படி இந்த டிஷ்ஷுக்கு மெயின் வந்துட்டு வெங்காயமும் பூண்டும் தான். சரிங்களா? சின்ன வெங்காயம் இது நல்லா வதக்கிங்க. வதக்கிட்டு பாருங்கள், அதில் எல்லாமே எகிரி ஓடியாது பாருங்கள். வெளியில் வந்து குதிக்குது. என்ன இதில் வந்து எடுத்து போடுங்கடா வெளியில் அப்படின்னு சொல்லுது. இப்போவே காஞ்ச மிளகா இதை கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாமா? வாங்க, கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். இதில் இப்போ கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கிறோம். சரிங்களா? கொஞ்சம் மஞ்சள் சேர்த்துக்கலாம். மஞ்சள் கொஞ்சம் நல்லா வதக்கணும். எண்ணெய் வேணும்னா எண்ணெய் ஊற்றிக்கலாம் தாராளமாக. ஏன்னா காரக்குழம்பு நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ எண்ணெய் ஊற்றுறீங்களோ அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
கொஞ்சம் வந்து வந்து வெந்து வந்திருக்கு. ப்ரௌனிஷ் கலரில் இருக்குது பாருங்கள். பாருங்கள், எங்கள் கேமராமேன் எப்படி ஓடுறாரு பாருங்கள். மேலே என்ன தெரிக்குதான் ஓடுறாரு, குச்சி ஓடுறாரு. இதில் ஒரு 2 டீஸ்பூன் மிளகாத்தூள், 1 2 ஸ்பூன் மிளகாத்தூள், 2 ஸ்பூன் மல்லித்தூள். சரிங்களா? அப்படியே ஒரு பரட்டு பரட்டிங்க. இதில் தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். சரிங்களா? உங்களுக்கு ஏற்ற மாதிரி உப்பு போட்டுங்க. ஒருத்தர் உப்பு பிடிக்கும் நிறைய உப்பு சாப்பிடுவாங்க, ஒருத்தர் உப்பு வேண்டான்னு சொல்லுவாங்க. அதனால் உங்களுக்கு எவ்வளோ உப்பு பிடிக்குமோ அதுக்கேற்ற மாதிரி போட்டுங்க. காரமும் உப்பும் கரெக்டாக இருந்தால் தான் அந்த குழம்பும் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. சரிங்களா? இப்போது புளி கரைச்சி வச்சுருக்கேன், அந்த புளி ஊற்ற போகிறேன். புளி ஊற்றல, புளி தண்ணி தான் ஊற்றிருக்கோம். இன்னும் கொஞ்சம் ஊற்று தண்ணி. இதில் நம்ம அரைச்சி வச்ச அந்த மசாலா ரெடி பண்ண பார்த்தீங்களா, அந்த பேஸ்ட் இப்போ உள்ளே போடுறோம். சரிங்களா? இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி போடுவோம். நல்லா ஒட்டிக்கிட்டு இருக்கு. இப்போ நல்லா இதை மிக்ஸ் பண்ணுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா கொதித்த பிறகு இது நல்லா கொஞ்சம் லைட்டாக ஸ்லோவில் வச்சிங்க. இது நல்லா கொதிக்கட்டும். கொதித்தோன்னா பாருங்கள் எப்படி அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா வாசனையாகவும் இருக்கும். இது பொடிச்ச வெல்லம் கொஞ்சம் போட்டுடலாம். பொடிச்ச வெல்லம் போட்டிங்கன்னா உங்களுக்கு இன்னும் அல்டிமேட்டாக இருக்கும் டேஸ்ட்டு. சரிங்களா?
வெல்லம் பொடிச்சு வெல்லம் போட்டாச்சு, நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. அது நல்லா கொதிச்சு வர வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம், சரிங்களா? பாருங்கள் வியூவர்ஸ், நல்லா திக்காயிடுச்சு, சூப்பராகிடுச்சு. இதை இப்போ நம்ம இதை சர்வ் பண்ணி சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சூப்பர். இதுக்கு எந்த சைட் டிஷ்ஷும் வேணாம், வெறும் அப்பளம் மட்டும் போதும். அவ்வளோ அருமையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு.